வணக்கங்க. உலகநாயகன் கமலஹாசனை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் களத்தூர் கண்ணம்மா அப்படின்ற கூடிய படத்தில் ஒரு குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகறாரு. அப்படி அவர் அறிமுகமானாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கான நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது குழந்தை நட்சத்திரத்தில் கிடைக்குது. தன்னோட பதினாறு வயசு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வியை முடிக்கிறாரு. கல்வி பள்ளி கல்வியை முடித்த வாட்டி கல்லூரி படிப்பு அவருக்கு சரியாக வரல. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இடையில கூலி வேலைக்கு போயிருக்கிறாரு. வாழ்வாதாரத்துக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூலி வேலைக்கு போயிருக்கிறாரு. கூலி வேலைக்கு போன வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கடந்த கால அந்த பழக்க வழக்கத்தை வச்சு, கடந்த கால நட்புகளை அறிமுகத்தை வச்சு சினிமாக்குள்ளே நுழையிறாரு. சினிமாக்குள்ளே நுழையும் போது குழந்தை நட்சத்திரமாக இருந்தப்போ இவர் செலிப்ரிட்டியாக இருந்தார். பெருசாகி வரும்போது இவருக்கான கேரக்டர் அப்படிங்கிறது அதிக அளவு கிடைக்கல. இவர் நடித்த கிடைச்ச வேஷங்கள் என்னமோ ஒரு சைடு ஆர்டிஸ்ட்டு, ஒரு காமெடி ஆர்டிஸ்ட்டு, கூட்டத்தில் ஒரு ஆள், இந்த மாதிரி தான் கிடைச்சிட்டு இருந்திருக்குது. இப்படி நடிச்சிட்டு இருந்த கிடைச்சிட்டு இருந்த காலகட்டங்களில் இவர் ஒரு டைம் வந்து ஒரு ஹீரோவுக்கு இருந்த ஒரு பெரிய ஹீரோவான் அவர் படத்தில் வந்து பார்த்தோம்னா அன்னைக்கு அவர் பெரிய ஹீரோவான். இவர் உள்ளடி நுழையிறப்ப அவர் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்தில் ஒரு ஆளாக இருக்கணுமா. போன உடனே இவர் வந்து ஹீரோ இவங்கெல்லாம் சாப்பிட்ற இடத்துக்கு போய் சாப்பாடு வேணும் பசிக்குதுன்னு சொல்லி கேட்டார். அப்போ கேட்டோடனே என்னங்கிறாங்க, உனக்கு எதுக்கு சாப்பாடு, நீ என்ன ஹீரோ நினச்சிட்டு இருக்கிறியா, போய் அப்படின்னா வெளியில் போயான்னு சொல்லி அவமானப்படுத்தி அனுப்பி விட்டாங்களாம். அப்போ வரும்போது அவர் சொன்னாராம், நானும் ஒரு நாள் ஹீரோவாக ஒரு தடவையாச்சும் இந்த இடத்துல உட்காந்து சாப்பிடணும்னு ஆசைப்பட்டுட்டு வந்த காலம்லாம் இருக்குன்னு சொல்லி அவர் ஒரு இடத்துல கருத்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. இன்றைக்கி நான் தான் அடுத்த ரஜினின்னு சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. சூப்பர் ஸ்டாருக்கு அடுத்தது விஜய் தான் வருவாருன்னு சொல்கிறதுக்கு ஒரு குரூப் இருக்குது. அடுத்த சூப்பர் ஸ்டார் தனுஷுன்னு சொல்கிறதுக்கு ஆள் இருக்குது. அடுத்த சூப்பர் ஸ்டார் சிவகார்த்திகேயன்னு சொல்கிறதுக்கு ஆள் இருக்குது. அடுத்த சூப்பர் ஸ்டார் சிம்புன்னு சொல்கிறதுக்கு ஆள் இருக்குது. ஆனால் அடுத்த உலக நாயகன் அப்படின்ற பேர் நாம் யாரையா சொல்ல முடியும்னு சொல்லி கேட்டிங்கன்னா யார் இருக்கிறாங்க? விக்ரம் சாரை சொல்லலாம். அவர் ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு விதமாக கௌரவம் பார்க்காம குணாதிசயங்களை கேரக்டரை பார்த்து கதாபாத்திரத்துக்கு மதிப்பு கொடுத்து நடிக்கிறாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் சாரை சொல்லலாம். அவருக்கு அடுத்தபடி யாராக இருக்காங்கன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொல்லி கேட்டோம்னா உலகநாயகனுடைய நடிப்பு திறமை அப்படிங்கிறது யாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண முடியாது, நெருங்க முடியாத இடத்துல இருக்கும். அவர் போடக்கூடிய வேஷங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். யாரும் தவறாக எடுத்துக்கலாம். சூப்பர் ஸ்டாரை ஒரு எல்லா படத்துலையும் வந்து ஸ்டைல் முடி வச்சுட்டு வராரு அப்படின்னா உண்மையாலுமே அவருக்கு வந்து ஸ்டைல் முடி கிடையாது, தலையில் முடி கம்மியாக தான் இருக்கும். அவர் ஸ்டைல் முடி வச்சுட்டு வந்தார் அப்படின்னா தான் ரசிகர்கள் விரும்புவாங்க. இதுவே அவர் ஒரு படத்தில் வந்து மொட்டை அடிச்சுட்டு வந்தார் நடிக்கிறாரு அப்படின்னா, மேக்கப் இல்லாமல் ரொம்ப சுமாராக மேக்கப்பே இல்லாமல் வந்து நடிக்கிறாரு அப்படின்னா ரஜினி சாருடைய ரசிகர்கள் அவரை வந்து எப்படி பார்ப்பாங்க, என்னாச்சு தலைவர் வந்து ஒரு மாஸ் ஹீரோ இப்படி வந்து நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. ஆனால் கமலஹாசன் சார் எப்படி வந்தாலும் மக்கள் நடிப்பாங்க. மக்கள் நடிப்பாங்கன்னா மக்கள் ரொம்ப விரும்பி ரசிப்பாங்க. அதை சொல்ல வந்தேன் நான். இப்போ கமலஹாசன் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்துக்கு ஒருக்க ஒரு கேரக்டர் மாற்றி மாற்றி வந்தாலும் கிளாப் பண்ணுவாங்க. சூப்பர் ஸ்டார் ரசிகர்களே வந்து பார்த்தீங்கன்னா கிளாப் பண்ணுவாங்க, ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுவாங்க. இப்போ மொதல் எடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பாடி பில்டராக வருவார். அடுத்த இதுலேயே பார்த்தோம்னா மொட்டை அடிச்சுட்டு வருவார். அடுத்த சீன்லேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு லேடி கெட்டப் போட்டு வருவார். அப்புறமேட்டு பார்த்தா மனநலம் பாதிக்கப்பட்டவராக வருவார். எப்படி வந்தாலும் சரி இவரை மக்கள் ஏற்றுக்குவாங்க. அந்த அளவுக்கு கலைத்தாயின் மூத்த மகனாக தான் கமலஹாசன் சார் வந்து விளங்கிட்டு இருக்கிறாரு. ஓகே, இவர் எடுத்தோன்னா அந்த மாதிரி வந்துட்டாரான்னு சொல்லி கேட்டோம்னா கிடையாது. சின்ன சின்ன கேரக்டர் பண்ணிக்கிட்டு இருந்தவர் என்ன பண்ணுறாரு, அதுக்கப்புறமேட்டு நடனம் போய் கற்றுக்கிறாரு, டான்ஸு. அந்த காலகட்டங்களில் பெண் நடன கலைஞர்களுக்கான மிக முக்கியத்துவம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவில் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு பின்னாடி ஒரு எழுபத்தஞ்சி காலகட்டங்களில், நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ் காலகட்டத்தில் இவர் என்ன பண்ணுறாரு, போயிட்டு கற்றுக்கிறாரு, நடனம் பரிபூர்ணமாக கற்றுக்கிறாரு. கற்றுக்கிட்டு வந்து நடன இயக்குனராக இருக்கிறாரு. ஓகேங்களா, டான்ஸ் டைரக்டர், டான்ஸ் மாஸ்டராக இருக்கிறாரு. ஹீரோயின்ஸ்லாம் நடனம் சொல்லி கொடுக்குறாரு, டான்ஸ் மாஸ்டராக இருக்கிறாரு, கேமராமேனாக இருக்கிறாரு, அசிஸ்டண்ட் டேரக்டராக இருக்கிறாரு, டேரக்டராக இருக்கிறாரு. அப்புறமேட்டு காமெடினா போகிறாரு, குணச்சித்திர நடிகராக போகிறாரு, வில்லனாக போகிறாரு, இவர் காமெடினா போகிறாரு, கூட்டத்தில் ஒருத்தனாக போகிறாரு. அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவர் போடாத வேஷமே இல்லைங்கிற மாதிரி எல்லா வேஷமும் போட்டார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணிட்டு தான் ஹீரோவாக உள்ளே நுழையிறாரு. ஹீரோவாக உள்ளே நுழையும் போது இவருக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கல. ஆள் நல்லா வாட்ட சட்டமாக நல்லா மாநிறமாக ஆஹா நல்லா சிவப்பாகவே இருக்கிறதுனால நிறைய பேருக்கு இவரை பிடிச்சிருந்துச்சு. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மாநிறமாக இருக்கிறாருன்றனால இவர் எல்லாமே மாஸ் ஹீரோவாக மட்டும் நடிக்கலை. எடுத்த உடனே இவர் இப்படி ஸ்டைல் பண்ணிலாம் வரல. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு முக்கியமான விஷயத்துலையும் அவருக்கான ஒரு ஒரு தனக்கான ஒரு இடத்தை நிரூபிச்சுட்டு தான் அவர் வந்திருக்கிறாரு அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா மட்டும் இல்லை, ஆல் ஓவர் சினிமாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஹீரோவுமே கோமணம் கட்டிட்டு நடிக்கிறது கொஞ்சம் யோசிப்பாங்க. அதாவது ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஒரு வெகுளியான கேரக்டர் நடிக்கிறது அப்படின்னா நோ நோ என்னோட இமேஜ் ஸ்பாயில் ஆயிரும், தாய் தூய் அப்படிம்பாங்க, தாறு மாதிரி தக்காளி சுரும்பாங்க. ஆனால் அந்த மாதிரி இருந்த காலகட்டங்களே அதெல்லாம் உடச்சி தகர்த்தெறிஞ்சு பதினாறு வயது நிலை அப்படிங்கக்கூடிய ஒரு படத்தில் சப்பானிங்கிற கதாபாத்திரத்தில் கோமணம் கட்டிட்டு நடிச்சிருப்பார். மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு வெகுளியான கேரக்டர் நடிச்சிருப்பார். அதை பார்க்கும்போது நம்மள என்ன சொல்லுவோம், கமலஹாசன் இது எப்படி நடிச்சிருக்கிறாரு, நடிச்சிருக்கிறாரு இல்லை அந்த கதாபாத்திரமாக வாழ்ந்திருக்கிறாருன்னு சொன்னா நம்ம சொல்லுவோம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கதாபாத்திரத்தோட ஒன்றா ஒன்றி வாழ்ந்திருப்பார். கமலஹாசன் சாரை பற்றி சொல்கிறதுக்கு நிறையா இருக்குது. பொதுவாக ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டி கோட் அப்படிங்கிறது கொடுப்பாரு. டி கோட்னா என்னன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா அதில் ஒரு விஷயத்தை மறைச்சி சொல்கிற மாதிரி. இப்போ நம்ம எப்படி ஒரு மோனாலிசா ஓவியத்தை பார்த்தோம் அப்படின்னா இந்த ஓவியத்துக்குள்ளாட இந்த நுணுக்கமான விஷயம்லாம் இருக்குதுன்னு சொல்லி நாமளே ஒரு கருத்து சொல்கிறோம். அதே மாதிரி கமலஹாசன் சாரோட படத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஒரு சில டீ கோடு அந்த சீன்ஸ்லாம், டீ கோட் சீன்ஸ்னால் அதுக்குள்ளாடி இருக்கிறத நம்ம புரிஞ்சிக்கணும் தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி ஒரு சில சீன்ஸ்லாம் இருக்கும். அந்த படத்தை பொதுவாக அவருக்கான ஒரு இம்பேக்டே வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடிக்கக்கூடிய படம், பாட்டு, இப்போ வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பெருசு விரும்ப மாட்டாங்க. படம் வந்தாட்டி பத்து வருஷம் கழிச்செல்லாம் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம விருமாண்டி படம் வந்த புதுசில் மிகப்பெரிய ஹிட்டு கிடையாது, பத்து வருஷம் கழிச்சு கொண்டாடினாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குணா படம் வந்த புதுசில் பெரும்பாலும் விரும்பலை, பத்து வருஷம் கழிச்சு கொண்டாடினாங்க. ஏன் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு கழிச்சு இப்போ கண்மணி அந்த பாட்டு நான் பாடல, மெட்ராஸ்லேருந்து ஒருத்தர் காப்பிரைட்டு கொடுப்பேன் அப்படிம்பாரு. மஞ்சுமால் பாய்ஸில் வந்த தமிழ் சினிமா பாட்டு எவ்வளோ பெரிய ஹிட்டு, பயங்கர ஹிட்டு. யாருப்பா அந்த ஹீரோ, யாருப்பா இந்த ஹீரோ அப்படின்னா யார், நம்ம எல்லாம் நம்ம தலைவர் கமலஹாசன் தான். உண்மையாலுமே அவருடைய இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டீ கோடு வேல்யூவேஷனாக தான் இருக்கும். அது என்ன டீ கோடுன்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன். நம்ம எல்லாருக்குமே அன்பே சிவம் படம் தெரியும். அந்த அன்பே சிவம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாதவன் மாதவனும் கமலஹாசனும் ரெண்டு பேரும் வந்து ஹோட்டலுக்கு சாப்பிட்றதுக்கு போவாங்க. அப்படி அவங்க சாப்பிட போகும்போது சாப்பிட்ருவாங்க. அப்போ சாப்பிட்ட முடிச்ச வாட்டி சாப்பிட்டு முடிக்கிற கண்டிஷன் ஃபஸ்ட்டு கமல் சாப்பிட்ருவாரு. சாப்பிட்ட வாட்டி என்கிட்ட காசு இல்லைம்பாரு. உடனே மாதவன் என்னம்பாரு, என்கிட்ட காசு இல்லை கார்டு இருக்கும்பாங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, ஓகேன்னு சொல்லிட்டு இவரோட ஷூ எடுத்துகிட்டு போய் விற்றுட்டு வந்து காசு கொடுத்துருவாங்க சாப்பாட்டுக்கு. சரின்ட்டு வெளில வருவாங்க. வெளியில் வந்தாட்டி வந்து பார்த்தோம்னா ஒரு குழந்தை வந்து இருக்கும். அந்த குழந்தைக்கோசரம் இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு கிஃப்ட்டு ஷாப்புக்கு போவாங்க. கிஃப்ட்டு ஷாப்புக்கு போயிட்டு அந்த குழந்தைக்கோசரம் ஒரு பால் வாங்குவாங்க. அந்த பால் எப்படி இருக்கும், உலக உருண்டை போட்ட பால். அந்த பாலை வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைகிட்ட கொடுப்பாங்க. இது நார்மலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நார்மலான சீனாட்டம் தான் தெரியும். இது நார்மலாக பார்த்தா நார்மலான சீன், நார்மலான ஒரு ஒரு திரைக்காட்சி தான் சொல்லி தோணும். நான் சொல்கிறேன், நல்லா சிந்திச்சு பாருங்கள். அன்பே சிவம் படம் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஆகுது. அந்த படத்தில் இருக்கக்கூடிய காட்சி எந்த கருத்தை சொல்ல வருது அப்படிங்கிறது சொல்கிறேன். உங்களுக்கு வந்து நியாயமாக இருக்குதா, ஓரளவுக்கு ஓரளவுக்கு ஏற்றுக்கிற மாதிரி இருக்குதான்னு பாருங்கள். ஏடிஎம் இப்போ உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் கார்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சாப்பாட்டை வாங்க முடியுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது தெரியாது, ஓகேங்களா? ஆனால் ஏடிஎம் கார்டு இன்றைக்கி தான் ஏடிஎம் கார்டு, அன்றைக்கெல்லாம் கிரெடிட் கார்டுன்னு தான் சொல்லுவாங்க. அந்த கிரெடிட் கார்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உலகத்தையே உங்கள் கையால் வாங்க முடியுன்றத மென்ஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். என்னப்பா உலகம் அப்படிங்கிறீங்களா? அந்த குழந்தைக்கு அவங்க வாங்கி கொடுத்த பால் வந்து பார்த்தீங்கன்னா உலக உருண்டை போட்ட பால் இவ்வளோ பெருசு இருக்கும். நம்மளுக்கு தெரிஞ்சு எங்கேயாச்சும் இவ்வளோ பெரிய பால் உலக உருண்டை இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துருக்குறோமா? கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போய் பால் பார்த்தீங்கன்னாலும் பிளாஸ்டிக்கில் வாங்கினாலும் சரி, ரப்பரில் வந்தாலும் வாங்கினாலும் சரி, ஒன்று பச்சை கலரில் இருக்கும், சிவப்பு கலரில் இருக்கும், மஞ்சள் கலரில் இருக்கும், ஆரஞ்சு கலரில் இருக்கும். இதெல்லாம் தாண்டி உலக உருண்டை போட்ட மாதிரி பந்துன்றது கிடையாது. இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஏடிஎம் கார்டு இருந்துச்சு அப்படின்னா, கிரெடிட் கார்டு இருந்துச்சு அப்படின்னா உங்களால் இந்த உலகத்தையே வாங்க முடியும், எதிர்காலத்தில் இதுதான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீ கோட்லாம் இருக்கும் அந்த படத்தில். உண்மையாலுமே அந்த அவர் ப அவர் படம் மட்டும் கிடையாது, அவர் பேசக்கூடிய விஷயங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா டீ கோடு தான். நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கே பல வாரங்களும் ஆகும், சில மாதங்களும் ஆகும். உண்மையாலுமே யாராச்சும் ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அவர் சொல்லக்கூடிய பதில் வந்து நம்ம ஆடி போயிடுவோம், அசந்து போயிடுவோம். உண்மையாலுமே அவ்வளோதான் சொல்லுவாங்க. நான் கமலஹாசன் சார் ரசிகர் தான். எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். நான் யாரோட ஃபேனு? கமலஹாசன் ஃபேன் தான். எம்ஜி அண்ணாவுடைய ஃபாலோவர். எம்ஜி ஸ்குவாடில் நானும் ஒரு ஆள். கமலஹாசன் சாரோடைய ஃபேன் நான். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து கமலஹாசன் சார் பேசக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து டீகோட் பண்ணுறதுக்கே சில வாரங்கள்லேருந்து சில மாதங்கள் கூட ஆகும். அந்த அளவுக்கு அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் நம்மளுக்கு புரியவே புரியாது. உட்காந்து நம்ம வந்து யோசிக்கணும், ஓஹோ அப்படின்னா அவர் இதைத்தான் சொல்ல வந்திருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ அவர் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர் பண்ணாத கேரக்டரே கிடையாது. திருடன் போலீஸ்லேருந்து, ஒரு தீவிரவாதியிலேருந்து, ஒரு மிகப்பெரிய பணக்காரன்லேருந்து, ஒரு ஏழையிலேருந்து, ஒரு பிச்சைக்காரன்லேருந்து, ஒரு பெண் வேஷம் போட்டதுலேருந்து, ஒரு கொலைகாரனா, ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவரா, மெக்கானிக்கா, ஒரு கறிக்கடைக்காரரா, ஒரு மளிகை கடைக்காரரா, ஒரு பால் வியாபாரம் பண்ணுறவரா, அவர் போடாத வேஷமே கிடையாது, பண்ணாத கேரக்டரே கிடையாது, அவர் பார்க்காத உயரமே கிடையாது. உண்மையாலுமே ஒரு மிகப்பெரிய உயரத்தை அவர் கமலஹாசன் சார் அவர் தொட்டுட்டார். உண்மையாலுமே அவர் மாதிரி யாருமே வர முடியாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. அது மட்டும் கிடையாது, கமலஹாசன் சார் அவர்களுக்கு ஸ்ருதிஹாசன், அக்ஷரஹாசன் அப்படின்னு சொல்லி ரெண்டு மகள்கள் இருக்கிறாங்க, ரெண்டு பொண்ணுங்க இருக்கிறாங்க. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவரு அவங்க அண்ணா ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸில் இருக்கக்கூடிய ஆழ்வார்பேட்டையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அண்ணாவும் இவரும் இருக்கிறாங்க. அவங்க பொண்ணுங்க வந்து சினிமாவில் ஃபீல்டில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அவங்க வேறு ஊரில் இருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஊர் வீட்டில் வந்து இவராகவும் அவங்க அண்ணா, அவங்க அண்ணா ஃபேமிலி இவங்களாம் இருக்கிறாங்க. ஓகேங்களா? இவருக்கு வந்து திரைத்துறை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்த மாதிரி அவருடைய பர்சனல் வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கை தான். ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. உண்மையாலுமே அவர் வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா கமலஹாசன் சார் வந்து பார்த்திங்கன்னா யாருமே தொட முடியாத உயரத்தை தொட்டுட்டாரு. நானும் கமலஹாசன் அண்ணா ஃபேன் தான். அவர் நடித்த தசாவதாரம் படம் இன்றைக்கி வரைக்கும் யாருமே பீட் பண்ண முடியாத ஒரு ஒரு மிகப்பெரிய படமாக இருக்குது. ஒன்பது கேரக்டர் மட்டும் நடித்து சிவாஜி சார் ஒரு ஹிட்டு கொடுத்தாரு நவராத்திரிங்கிற படத்தை. அதை ஓவர் டேக் பண்ணி பீட் பண்ணி தசாவதாரம் கொடுத்தாரு. உண்மையாலுமே ஒரு மிகப்பெரிய படம். மிகப்பெரிய செலிப்ரிட்டிஸ்லாம் அவருடைய ஃபேனாக இருக்கிறாங்க. நாமளும் அவரோட ஃபேன் தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேசிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா பத்மஸ்ரீ, பத்மபூஷன் அவார்டெலாம் வாங்கியிருக்கிறாரு. இருக்கக்கூடிய நடிகர்கள்லேயே உடல் தானம் பண்ணியிருக்கக்கூடிய ஒரே ஒரு நடிகர் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம கமலஹாசன் சார் தான். கண் தானம் கேள்விப்பட்டிருக்கிறேன், இது என்னப்பா உடல் தானம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவர் இறந்த பிறகு இவர் செத்து போன வாட்டி இவர் உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளையுமே இவர் தானமாக ப கொடுக்கறதா உயிரோடு இருக்கும்போது அவர் வந்து தானம் கொடுத்துட்டாரு. க கவர்மெண்ட்டுக்கு உடல் தானம் பண்ணிட்டாரு. இவர் எப்போ இறந்தாலும் இவரோட உடல் உறுப்புகள் வந்து தானமாக எடுத்து செல்லப்படும் அப்படிங்கிறது இன்றைக்கி வரைக்கும் அந்த நியூஸ் தெரிஞ்ச எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு நபர். இவர் வந்து ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து தனக்குன்னு சொல்லிட்டு ரசிகர் மன்றம் எதையுமே வந்து பெரிய அளவில் வச்சு கொண்டு போகல. ஆரம்பித்த காலகட்டத்தில் இருந்த ரசிகர் மன்றத்தில் வந்து இது பண்ணிட்டார். உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம். நீ என் ஃபோட்டோக்கு பாலை ஊற்று, நீ வந்து எனக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஆளுக்கிட்ட போய் சண்டை போடு அப்படின்னு சொல்லி ரசிகர்களை தவறான வழியில் வழி நடத்தாமல் இவர் உண்டு அவர் வேலை உண்டு, ரசிகர்களும் அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாலுமே ஒரு நல்ல விதத்தில் கொண்டு போயிட்டு இருக்கிறாரு.